வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட அமைப்புகள் போராட்டத்தை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி பள்ளி கல்வித்துறையில் ஒரு இடத்துல கூட ஆசிரியர் பணியிடங்கள் இல்லாமல் இருக்கும் அப்படின்ற சூழ்நிலை உருவாகாது என்ற அளவுக்கு ஆசிரியர்களை நிரப்ப அரசுக்கு கோரிக்கை வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கைகளை அரசு தொடர்ந்து மறுப்பது ஏன், அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்கலாம். டெட்டாசிரியர்களுடைய நியமனத்தில் ஏன் இவ்வளவு தாமதம், இதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோங்க. நியாயங்களையும் புரிந்த எங்களுக்காக எங்களுடன் நின்று போராடிய நீங்களே எங்கள் நியாயங்களை புரிந்து கொள்ள மறுப்பது துரதிருஷ்டவசம். ஸோ அப்படின்னு சொன்னதுனால இந்த 2.5 ஆண்டுகள் காத்திருப்புக்கு பின்னர் இனிமேலும் பொறுமையோடு காத்திருப்பது அர்த்தமற்றது. உணர்ந்த நிலையில் ஜாக்டோ ஜியோ போராட்ட அட்டவணையை வெளியிட்டாங்க. ஸோ எப்பப்பெல்லாம் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுவோம், எந்தெந்த இடத்துல ஸ்ட்ரைக் பண்ணுவோம் அப்படின்ட்டு டேட் வைஸாக நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க ஜாக்டோ ஜியோ. 22 மற்றும் 24 3 நாட்கள் மாநிலம் முழுவதும் கோரிக்கையை வலியுறுத்தி ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் சந்திப்பு பிரச்சார இயக்கம் நடைபெறும். 30/1 அன்று மாவட்ட தலைமைகளில் மறியல் போராட்டம். 5/2லேருந்து 9/2 வரைக்கும் அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து ஆதரவு கோருவது. பிஜேபி அதிமுகவை தவிர்த்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. 10/2 வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட அளவில் வேலைநிறுத்த போராட்டம். 15/2 அன்று ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம். 26/2 முதல் கால வரையற்ற வேலைநிறுத்தம். இப்போதாவது எங்களை நேரில் அழைத்து எங்கள் கோரிக்கைகளை முக்கியமான சிலவற்றை நிறைவேற்றுவீர்கள் என்று நம்பிக்கை எங்கள் இதயத்தில் உள்ளது. முதல்வருக்கு கோரிக்கை வச்சுருக்காங்க ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட அமைப்புகள். ஸோ ஜாக்டோ ஜியோ போராட்டத்தை அறிவிச்சிட்டாங்க. அடுத்த கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து ஆசிரியர்கள், TET ஆசிரியர்களும் போராட போகிறாங்க, பகுதி நேர ஆசிரியர்களும் போராட போகிறாங்க. இப்படி அனைத்து கட்ட ஆசிரியர்களும் போராட்டத்தில் குதிப்பே போகிறாங்க. ஸோ உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இந்த கோரிக்கைகள் எல்லாம் ஆசிரியர்கள் TET தேர்வில் பணி அமர்த்தப்படுவது எவ்வளோ பேர் அமர்த்துறாங்க, 400 பேருக்கு பணி போடலாமா வேணாமா அப்படின்ட்டு யோசிச்சுட்டு வராங்க. ஸோ கண்டிப்பாக 400 பேருக்கு பணி வாய்ப்பு கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. 99.99% பேர் வந்து பார்த்திங்கன்னா 400 பேருக்கு பணியாணை வழங்கப்பட்டுமாயின் அதை மேற்கோள் காட்டி மீதி இருக்கும் டெட்டாசிரியர்களுக்கும் பணி வழங்க உறுதி செய்யப்படும். ஸோ இதோடைய இறுதிக்கட்ட தீர்ப்பு வரும் திங்கட்கிழமை எதிர்பார்க்கலாங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.